நம்ம இந்தியா இந்த T20 world கப்பில் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இதன் காரணமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் முதலாவது சூப்பர் 8 சுற்றுக்கான ஆட்டம் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அகமதாபாத்தில் நாளைக்கு இரவு 7 மணிக்கு மோதவும் போகிறாங்க. இப்படி இருக்க நம்ம இந்தியா செம்ம ஃபார்மில் இருக்காங்க. ரொம்ப ஈஸியாக சவுத் ஆப்பிரிக்கா அணியை அடித்து வெளுத்து ஈஸியாக அபார வெற்றி அடைஞ்சிடுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்மள பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் ட்விஸ்டான தகவல் ஒன்று இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ அந்த தகவலின் பிரகாரம் நிச்சயமாக நம்ம இந்திய அணியால் சவுத் ஆப்பிரிக்கா அணியை அவ்வளவு எளிதில் வீழ்த்திட முடியாது. ஏன் இந்த மேட்ச்சில் இந்தியா தோற்று போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா முன்னாள் ஆட்ட பிளேயர் ABD de Villiers இப்போ நம்ம இந்தியன் டீமுக்கு ஒரு முக்கியமான சவால் ஒன்று விட்டுருக்காரு. அந்த சவாலில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆட்டத்தில் ஜெயிக்க போகிறது நாங்கள் தான், அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணி தான். இந்திய அணியால் இந்த ஆட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம், கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது சவுத் ஆப்பிரிக்கா அணி தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட ABD de Villiers இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்க போகிறாங்க, இந்தியா தோக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்காரு. ஒரு சவாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமுக்கு ABD de Villiers அவர் கொடுத்துருக்காரு. ஸோ ABD de Villiers அவர் என்ன முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல அவர் பயன்படுத்தி நிச்சயமாக சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு எப்படி அவர் சொல்கிறாரு, அதுக்கு எதிராக நம்ம இந்திய அணியில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன, ஏன் இந்த மேட்ச்சில் இப்போ இந்தியா ஜெயிக்கிறது கடினமான விஷயமாக மாறியிருக்கு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்படி ABD de Villiers அவர் இப்போ நம்ம இந்திய அணிக்கு எதிராக அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த திடுக்கிடும் தகவல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த T20 world கப்பில் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க அற்புதமாக அபாரமாக விளையாண்டுருக்காங்க அப்படின்னு ABD de Villiers அவர் சொன்னது மட்டும் இல்லாமல், இதுவரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணி விளையாண்டிருக்க எல்லா மேட்ச், அதாவது ஒரே ஒரு ஆட்டம் மட்டும்தான் டெல்லி அருண் ஜேட்லி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாண்டுருக்காங்க. அதை தவிர்த்து சவுத் ஆப்பிரிக்கா அணி விளையாண்டிருக்க முதல் 3 ஆட்டம் எல்லா ஆட்டமுமே அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற அந்த முக்கியமான விஷயத்தை இப்போ ABD de Villiers அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதில் என்ன பிரச்சனை, நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே நிறைய பிளேயர்கள் நிறைய மேட்ச் அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாண்டுருக்காங்க. இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இந்த விஷயத்தை கேட்குறப்ப நிச்சயமாக தோணலாம். ஆனால் அங்கே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தை இந்திய அணிக்கு எதிராக இருக்கிறத ABD de Villiers அவர் குறிப்பிட்டாரு. ஏன்னா இந்த வேர்ல்டு கப்பில் முதல் 3 ஆட்டம் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க விளையாண்ட ஆட்டங்கள் எல்லாத்துலேயுமே அந்த 3 ஆட்டத்துலேயுமே பேட்டிங்கில் முழுக்க முழுக்க சவுத் ஆப்பிரிக்கா டீம் அவங்க டாமினேட் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ஆட்டம் கனடாவுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா அவங்க விளையாண்டிருந்த ஆட்டத்தில் 213 3-3 விக்கெட் மட்டும்தான் இழந்திருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. அதுக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக 2 சூப்பர் ஓவர்கள் நடந்தாலுமே அந்த ஆட்டத்தில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 186 ரன் வரைக்கும் எடுத்திருக்காங்க.
6 விக்கெட் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா இழந்திருக்காங்க. இதெல்லாம் பரவாயில்ல, நியூசிலாந்து அணி எந்த அளவுக்கு நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா இந்த அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். அதாவது நியூசிலாந்து நிர்ணயிச்சிருந்த 175 ரன்கள் டார்கெட்டை ரொம்ப அசால்ட்டாக 3 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே 3 விக்கெட்டுகளில் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஸோ அதுக்கு அப்புறமா இப்போ அதே மைதானத்தில் நம்ம இந்தியாவை எதிர்த்து விளையாட போகிறாங்க. இது வரைக்கும் விளையாண்ட 3 ஆட்டத்துலேயுமே சவுத் ஆப்பிரிக்கா டீம் இந்த அகமதாபாத் நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் அவங்களுடைய முழு பலம், பேட்டிங்காக இருக்கட்டும் போலிங்காக இருக்கட்டும், ரெண்டு பக்கமுமே முழு பலத்தை சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க மற்ற டீம் எல்லாருக்கிட்டையுமே. அதே போல் நம்ம இந்தியா இந்த வேர்ல்டு கப்பில் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி நெதர்லாண்டு அணிக்கு எதிராக அந்த மைதானத்தில் விளையாண்டாங்க. அதுக்கு அப்புறமா இப்போ திரும்பவும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அதே மைதானத்தில் நரேந்திர மோடி அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாட போகிறாங்க. பேக் டு பேக் 2 ஆட்டம் ஒரே மைதானத்தில் இந்தியா விளையாட போகிறது நம்ம இந்தியாவுக்கு ஒரு வகையில் ப்ளஸ் பாயிண்டான விஷயமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் 3 ஆட்டம் அந்த மைதானத்தில் விளையாண்டு முழுக்க முழுக்க அவங்களுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை சவுத் ஆப்பிரிக்கா டீம் அவங்க வச்சுருக்காங்க. அதனால் இப்போ நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக விளையாட போகிற இந்த சூப்பர் 8 சுற்றின் முதலாவது ஆட்டம் நிச்சயமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க சாதாரண பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான எல்லா ஏபிலிட்டி தகுதி எல்லாமே எங்களுடைய டீம் கிட்ட இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. நிச்சயமாக இந்த ஆட்டத்தில் நாங்கள் பெஸ்ட் கிரிக்கெட், அருமையான கிரிக்கெட், எங்களுடைய முதல் தர கிரிக்கெட்டை விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி ABD de Villiers சொல்லியிருக்காரு. அதே போல் லீக் ஆட்டங்கள் எல்லாத்துலேயுமே இந்த மைதானத்தில் சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் எல்லாருமே அருமையாக விளையாண்டுருக்காங்க, எல்லாருமே நல்ல ஃபார்ம்லையும் இருக்காங்க. ஆனால் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் லீக் மேட்ச் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்தியா எல்லா ஆட்டமும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒவ்வொரு ஆட்டத்துலையுமே ஒவ்வொரு ஆட்டம் நம்ம இந்தியா லீக் மேட்ச் விளையாடுறப்ப ஒவ்வொரு டீம் கூடயுமே இந்தியா ஏதோ ஒரு இடத்துல சறுக்கியிருக்காங்க. சறுக்கல் நம்ம இந்தியாவுக்கு என்னமோ லீக் மேட்ச் ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மைதானத்தில் அந்த சர்க்கிள் கூட எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்கான டீம் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டியிருக்காங்க அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். அதனால தான் இப்போ ABD de Villiers அவர் மட்டும் கிடையாது, ஷான் பொலாக், ஸ்ட்ரெயின் இப்படி இவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமாக இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நாங்கள் தான் டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு டீமாக இருப்போம். எங்களுக்கு இந்த மைதானம் நல்ல ஒரு பழக்கப்பட்ட மைதானமாக எங்கள் பிளேயர்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் நிச்சயமாக இந்த மைதானத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சிறப்பான கிரிக்கெட்டை விளையாட முடியும் அப்படின்னு இப்போ சவுத் ஆப்பிரிக்கா டீம் பிளேயர்கள் எல்லாருமே நம்ம இந்தியன் டீமை பார்த்து நம்ம இந்தியன் கிரவுண்டு தான் அது, ஆனாலுமே உங்களை விட நாங்கள் சிறப்பாக விளையாடுவோம் அப்படின்னு சவால் விடுற மாதிரியான நிலைமை தற்போது நம்ம இந்தியா விளையாட போகிற முதலாவது சூப்பர் 8 ஆட்டம் சுற்றுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் எல்லாருமே சவால் விடுற மாதிரியான ஒரு கடுமையான மேட்சாக நம்ம இந்தியாவுக்கு இந்த மேட்ச் அமைய போகுது அப்படிங்கிறத இப்போ சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் முன்கூட்டியே அவங்க சவால் விட்டு எச்சரிக்கையும் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம இந்திய அணி பக்கம் ஓப்பனிங் பேட்டர் அபிஷேக் சர்மா அவர் இந்த முக்கியமான நேரத்தில் ஃபார்மில் இல்லாமல் இருக்கிறது நம்ம இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் பின்னடைவாக தான் பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது.
ஏன்னா அபிஷேக் சர்மா இதுக்கு முன்னாடி டிசம்பரில் சவுத் ஆஃப்ரிக்கா டீம் நம்ம இந்தியன் டீமுக்கு டூர் வந்தாங்க. அந்த டூரில் நம்ம இந்தியா 3-1 அப்படிங்கிற விதத்தில் சவுத் ஆஃப்ரிக்காவை வீழ்த்தினாங்க. நம்ம இந்தியா ட்ரோஃபியை கைப்பற்றினாங்க. அப்போ அபிஷேக் சர்மா அவருடைய அந்த பேட்டிங் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய அளவில் பலமாகவும் இருந்துச்சு, உறுதியாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அபிஷேக் சர்மா இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரன் கூட நம்ம இந்திய அணிக்காக அவர் அடிக்கல. 3 மேட்ச் விளையாண்டுருக்காரு, 3 டக் அவுட், ஒரு ரன் கூட அபிஷேக் சர்மா நம்ம இந்தியன் டீமுக்காக இது வரைக்கும் இந்த வேர்ல்டு கப்பில் எடுத்து கொடுக்கல அப்படிங்கிற இந்த விஷயமே தற்போது நம்ம இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம இந்தியா இது வரைக்கும் இந்த வேர்ல்டு கப்பில் இரண்டாவதாக பந்து போட்ட, அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரண்டாவதாக ரன்னை டிஃபெண்ட் பண்ணி தான் இந்த வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியா இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க இந்த நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணியும் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாவதாக ரன்னை டிஃபெண்ட் பண்ணியும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியா இந்த வேர்ல்டு கப்பில் இது வரைக்கும் அந்த விஷயத்தை கூட செய்ய முடியாத நிலைமையில இருக்காங்க. அப்படிங்கிறதால நிச்சயமாக அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நாளைக்கு நடக்க போகிற இந்த ஆட்டம் நம்ம இந்தியாவுக்கு கடுமையான ஆட்டமாகவும் சவால் நிறைந்த ஆட்டமாகவும் தான் இருக்கும் அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இன்னும் சவுத் ஆப்பிரிக்கா ஓல்டு பிளேயர்கள், பழைய ஜாம்பவான்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா ABD de Villiers அவர் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருக்குமே சவாலை விட்டுருக்காரு. நிச்சயமாக இந்த ஆட்டத்தில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். இந்தியா இந்த கிரவுண்டில் அவங்க என்னதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுடைய கோட்டையாக வச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மைதானத்தில் இப்போ வரைக்கும் நாங்கள் தான் இந்தியாவை விட முன்னிலையில் இருக்கிறோம். அதனால் நிச்சயமாக இந்திய அணியை சூப்பர் 8 சுற்றின் இந்த முதலாவது ஆட்டத்திலேயே வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ABD de Villiers ஒரு சவால் விடுற மாதிரியான ஒரு பேட்டியை தான் அவர் இப்போ கொடுத்துருக்காரு. ஸோ அவர் கொடுத்துருக்க இந்த பேட்டியை தற்போது இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாரையுமே கொஞ்சம் கலக்கம் அடைய வச்சிருக்கோம், நிச்சயமாக பயப்படவும் வச்சிருக்கோம். ஸோ ABD de Villiers அவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வேர்ல்டு கப்பில் அதிக ஆட்டம் அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் சவுத் ஆப்பிரிக்கா டீம் அவங்க விளையாட வச்சது இப்போ நமக்கே அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக திரும்பியிருக்கு. இது எல்லாத்தையும் சமாளித்து நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி காட்டுவாங்களா, இல்லை இந்த மேட்ச் கொஞ்சம் கஷ்டமாகவும் டஃப்பாகவும் தான் போகுமா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.